பரமசிவன் நெற்றி கண்ணில் பிறந்தாய் போற்றி. ஆறு கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தாய் ஆறுமுகனே போற்றி. ஆறு படை வீடு குடி கொண்ட ஆறுமுகனே போற்றி. ஞான பலத்தை பெறுவதற்காக உலகினை சுற்றினாய் போற்றி. அரோகரா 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 அரோகரா. திருப்பரம் குன்றம் தெய்வ யானையை மணப்பதற்காக விநாயகரை அணுகினாய் போற்றி. திருச்செந்தூரில் சூரபத்மனை வதம் செய்தாய் போற்றி. பழனியில் தண்டாயுதபாணியாக காட்சி தந்தாய் போற்றி. சுவாமி மலையில் பிரணவ மந்திரத்தை தந்தைக்கு உபதேசம் செய்தாய் போற்றி. அரோகரா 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 அரோகரா. திருத்தணியில் சினம் தணிந்து பக்தர்களுக்கு காட்சி தந்தாய் போற்றி. பழமுதி சோலையில் அவ்வைக்கு நாவல் பழம் கொடுத்தாய் போற்றி. ஆறுமுகனே போற்றி. ஆனைமுகன் தம்பியை போற்றி. வள்ளி தெய்வானையை மணந்த ஆறுமுகனே போற்றி. அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றி வேல் தாங்கி நிற்கும் வேலவா போற்றி. மயில் வாகனத்தில் காட்சி தரும் ஆறுபடை முருகா.